தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியின் காலை வாரினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமியின் காலை செல்லூர் ராஜு வாரினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் சசிகலா பொறுப்பேற்க வேண்டும் என்று முதன் முதலில் குரல் கொடுத்தவர் செல்லூர் ராஜு. ஆனால் செல்லூர் ராஜு சந்தர்ப்பவாதத்தின் காரணமாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ளார். ஆனால் சசிகலாவிடம் அவருக்கு நெருக்கமாக தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சசிகலாவை சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதனால் செல்லூர் ராஜுவை சற்று ஓரம் கட்டி வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. செல்லூர் ராஜுக்கு எதிராக மதுரையில் ராஜன் செல்லப்பா, RB Udhayakumar, doctor Saravanan ஆகிய 3 கோஷ்டிகளை உருவாக்கியுள்ளார். இந்த சூழ்நிலையில் செல்லூர் ராஜு சசிகலா பக்கம் செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. 2 நாட்களுக்கு முன்பாக மதுரையில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்தார். அப்பொழுது மதுரையில் தொண்டர்களை, பொதுமக்களை திரட்ட அவரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவரோ தான் மாவட்ட செயலாளர் என்றும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை மத்திய ஆகிய 3 தொகுதிகள் வருகின்றன. ஆக தன்னுடைய தொகுதிகளுக்கு மட்டும் தான் தேர்தல் செலவு செய்து தொண்டர்களை திரட்டி வர தயார். மதுரை மாவட்டம் முழுவதும் தன்னால் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் கிடையாது என்று செல்லூர் ராஜு கைவிரித்து விட்டார். இதனால் செய்வதறியாமல் திகைத்த எடப்பாடி பழனிசாமியின் பொறுப்புகளை கவனித்த வேலுமணி அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் தொண்டர்களை, பொதுமக்களை திரட்டி வந்து கூட்டத்தை காண்பித்தார். பொதுமக்களை திரட்டி கூட்டத்தை காண்பிப்பதற்கு செல்லூர் ராஜு கைவிரித்தது அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அவர் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து விலக உள்ளதாக கூறப்படுகிறது. சசிகலா பக்கம் செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் காலை முதல் முதலாக வாரி விட்டுள்ளார் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள். விரைவில் இவர் அதிமுகவிலிருந்து விலகுவார் என்றும் சசிகலா பக்கம் செல்வார் என்றும் கூறப்படுகிறது.